அனைவருக்கும் வணக்கம். போன நூறாவது வீடியோவில் கழுத்து பகுதியில் இருக்கிற இரத்த நாள பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய விபிஐ அறிகுறிகளான தலைச்சுற்றல், மயக்கம், குமட்டல், நெஞ்சு படபடப்புக்கான காரணங்களை பற்றி ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லியிருந்தேன். அடுத்ததான் இந்த விபிஐ வராமல் எப்படி தடுக்கலாம்னு பார்ப்போம். முதல் முக்கியமான விஷயம், உங்களுக்கு சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இருதய பாதிப்பு, அதிக இரத்த கொழுப்பு இருந்தால் அதுக்காக சாப்பிடக்கூடிய மருந்துகளை உங்கள் மருத்துவர்களோட ஆலோசனை இல்லாமல் குறைக்கவோ அதிகப்படுத்தவோ நிறுத்தவோ கூடாது. இந்த பிரச்சனைகளை எல்லாம் கட்டுக்குள்ளார வச்சுக்குங்க. அதிக உடல் உழைப்பு இல்லாமல் ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டோ நின்றுக்கிட்டோ வேலை செய்கிறவங்களும், அதிக மன அழுத்தம் உள்ள வேலையை செய்கிறவங்களும் தினமும் எளிய உடல் பயிற்சியோ யோகாசனமோ அவசியம் செய்யுங்க. கடைசிக்கு நடைப்பயிற்சியாவது செய்யுங்க. உங்கள் உடம்பு நல்லா இருக்கும், மன அழுத்தமும் குறையும். உணவு விஷயத்தில் அதிக கொழுப்பு, அதிக உப்பு, மைதாவில் செஞ்ச உணவுகளை தவிர்க்கணும். நார்ச்சத்து உள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகள்லாம் நல்லா சாப்பிடுங்க. முக்கியமாக மது, புகை இது ரெண்டுமே விபிஐக்கு பகை. உங்களுக்கு கழுத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, கழுத்து வலியே இல்லைனாலும் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய மூட்டிணைப்பு தசை நாறுகள், சவ்வுகள், மூட்டுகள், தசைகள் இது எல்லாத்தையும் நல்ல ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கணும். அதுக்கான பயிற்சிகளை என்னோட பதினேழாவது வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்து செய்யுங்க. கழுத்தையும் அதுக்குள்ளார இருக்கிற இரத்த நாளத்தையும் பத்திரமா பாதுகாத்துக்குங்க. இதனால விபிஐ வராமல் தடுக்கலாம். முக்கியமாக யோகாசனம் செய்கிறவங்க சலபாசனம், சிரசாசனம், கிரிவாசனம், சர்வாங்காசனம் இதெல்லாம் செய்யறப்ப கவனமாக செய்யணும். இல்லைன்னா இதனாலேயும் கழுத்து பாதிப்புகள் ஏற்பட்டு விபிஐ வரும். சிலருக்கு இது மாதிரிக்கு வந்திருக்கு, நானே பார்த்துருக்கிறேன், குணப்படுத்தி இருக்கிறேன். டூ வீலரில் ஓட்டுறப்ப வேகத்தடை, அதாவது ஸ்பீட் பிரேக்கரில் குழி குண்டுலியெல்லாம் மெதுவாக வண்டி ஓட்டுங்க. இல்லைன்னா இதனால ஏற்படக்கூடிய அதிர்ச்சியால் கழுத்து பகுதிகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வாகனங்களில் இருக்கிற ஷாக் அப்சர்வரெல்லாம் நல்ல கண்டிஷனில் வச்சுக்குங்க. காரில் ட்ராவல் பண்ணுறவங்களும் கார் ஓட்டுற டிரைவரும் கார் சீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹெட்ரெஸ்ட்டை உங்கள் தலை உயரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆபத்து காலத்தில் இதுதான் உங்கள் கழுத்தை பாதுகாக்கும். ரொம்பவும் முக்கியமான விஷயம், கழுத்தில் நீங்களாகவோ மருத்துவர் அல்லாத யாரையும் நெட்டி எடுக்க அனுமதிக்காதீங்க. இந்த மாதிரி சிகிச்சைக்குன்னு உள்ள தேர்ந்த மருத்துவ நிபுணரை மட்டும் நம்புங்க. முக்கியமாக சலூனுக்கு போய் ஹேர் வாஷ் பண்ணும்போதும் ஷேவ் பண்ணும்போதும் கழுத்தை வந்து இருபது டிகிரிக்கு மேலே பின்பக்கமாக வளைக்கக்கூடாது. இதுவும் விபிஐயை உண்டாக்கும், கவனம். இன்னும் கழுத்து பகுதியை பாதுகாக்கிற பல விஷயங்களை பற்றி என்னோட பதினெட்டாவது வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.